السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين أما بعد. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما يا رب العالمين. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய பேரருளால் இந்த அருமையான காலை வேளையிலே அல்லாஹுடைய கலாமாகிய அல் குர்ஆனை படிப்பதற்காக நாம் எல்லோரும் ஒன்று சேர்ந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். சூரத்துல் பக்ராவினுடைய விளக்கத்தை தொடர்ச்சியாக பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்றைய வகுப்பிலே 214வது வசனத்திற்கான விளக்கத்தை நாம் பார்க்கலாம். அல்லாஹு தஆலா இந்த வசனத்திலே சொல்லுகிறான், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், அம் ஹஸிபதும் அன் தத்ஹுலுல் ஜன்னah வலம்மா யஅதிக்கும் மஸலுல் லதீன ஹலவ் மின் கப்லிக்கும் மஸ்ஸத்ஹுமுல் பஅஸாஉ வத்தர்ரா வஸுல்ஸிலு ஹத்தா யகூல الرسول والذين آمنوا معه متى نصر الله ألا إن نصر الله قريب. أم حسبتم أن تدخلوا الجنة ولما يأتكم مثل الذين خلوا من قبلكم. உங்களுக்கு முன் சென்றவர்களுக்கு ஏற்பட்டது போன்று உங்களுக்கு ஏற்படாமல் நீங்கள் சுவர்க்கம் செல்லலாம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறீர்களா? உங்களுக்கு முன் சென்றவர்களுக்கு ஏற்பட்டது போல ஏற்படாமல் நீங்கள் சுவர்க்கம் செல்லலாம் என்று நினைத்து கொண்டிருக்கிறீர்களா என்று கேட்டுவிட்டு முன் சென்றவர்களுக்கு ஏற்பட்டதை சொல்லுகிறான். மஸ்ஸத் ஹுமுல் பஸா, அவர்களுக்கு பசி, பஞ்சம், வறுமை ஏற்பட்டது. வத்தர்ரா, நோய்கள் போன்ற சோதனைகள் ஏற்பட்டன. வசுல்சிலு, அவர்கள் ஆட்டுவிக்கப்பட்டார்கள் எதிரிகளால் யுத்த காலங்களில், ஏனைய சங்கடமான சூழ்நிலைகளில் ஆட்டுவிக்கப்பட்டார்கள். ஹத்தா யகூல ரசூல், எந்த அளவுக்கு அவர்கள் ஆட்டிவிக்கப்பட்டார்கள் என்றால், அன்றைய காலத்தில் இருந்த அல்லாஹுடைய தூதரும் அவரோடு இருந்த முஃமின்களும் ஈமான் கொண்டவர்களும் சொல்லுவார்கள், மத்தா நஸ்ருல்லா, அல்லாஹுடைய உதவி எப்போது வரும் என்று அவர்கள் கேட்கிற அளவுக்கு அவர்கள் ஆட்டிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். இப்படியெல்லாம் வராமல் நீங்கள் சுவர்க்கம் நுழையலாம் என்று நினைத்து கொண்டிருக்கிறீர்களா என்று கேட்டுவிட்டு இறுதியாக அலா இன்ன நஸ்ரல்லாஹி கரீப், நிச்சயமாக அறிந்து கொள்ளுங்கள் அல்லாஹுடைய உதவி சமீபத்திலேயே இருக்கிறது, நெருக்கமாகவே இருக்கிறது என்று அல்லாஹ் இந்த வசனத்தை முடிக்கிறான். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த வசனம் ஒரு மூமின்களுக்கு தர்பியாவாக அமையக்கூடிய மிக முக்கியமான ஒரு வசனமாகும். இந்த உலக வாழ்வை பொறுத்தவரையில் இந்த உலக வாழ்வு அல்லது உலகம் மறுமைக்கான விளைநிலமாக ஆக்கப்பட்டிருக்கிறதே தவிர இந்த உலகம் அனுபவிப்பதற்குரிய ஒரு இடமாக ஆக்கப்படவில்லை. இதை யார் புரிந்து கொள்கிறாரோ அவர்தான் இந்த உலகத்தில் ஒரு முஃமினாகவும் சரியாகவும் வாழ முடியும். பொதுவாக இந்த உலகத்தில் இன்பங்களை அல்லாஹு தஆலா நிறைத்து வைத்திருக்கிறார். அந்த இன்பங்கள் ஏமாற்றக்கூடியவை. சுபஹானல்லாஹ். இந்த உலகத்தில் அல்லாஹு தஆலா மனிதனுக்கு இன்பங்களை வைத்திருக்கிறார். ஆனால் அந்த இன்பங்கள் எதுவுமே நிரந்தரமானவை அல்ல. மத்தாவுல் குரூர் என்று அல்லாஹ் குர்ஆனிலே இதை அடையாளப்படுத்துகிறான். மத்தாவுல் குரூர் என்றால் இன்பமாக இருக்கும், ஆனால் ஏமாற்றி விடும் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். அப்ப இந்த உலகத்தில் இருக்கிற இன்பங்களுக்காக ஒரு மனிதன் தன்னுடைய மறுமையை இழந்துவிடக்கூடாது. ஏனென்றால் மறுமையிலே இருக்கிற இன்பங்கள் தான் நிரந்தரமானவை. மறுமையிலே சுவர்க்கத்தில் அல்லாஹு தஆலா வைத்திருக்கக்கூடிய இன்பங்கள் தான் நிரந்தரமானவை. அந்த நிரந்தரமான இன்பங்களை இந்த உலகத்தில் ஏற்படக்கூடிய சோதனைகள், துன்பங்கள், துயரங்கள், சவால்கள் போன்றவற்றை நாம் வைத்து மிஸ் பண்ணிவிடக்கூடாது என்பதை அல்லாஹு தஆலா சொல்கிறார். இந்த உலகத்தினுடைய நேச்சர் சோதனை களம். இது குர்ஆன் ஆணித்தரமாக உறுதியாக சொல்லக்கூடியது. யாருடைய உள்ளங்களில் இது ஆழமாக பதிந்து யாரெல்லாம் இதை சரியாக புரிந்து கொள்கிறார்களோ அவர்கள் உலகத்தில் ரிலாக்ஸாக வாழ்வார்கள். எந்த ஒரு சோதனைக்கும் கஷ்டத்திற்கும் மத்தியில் அவர்கள் ரிலாக்ஸாக வாழ்வார்கள். அப்படி இல்லாமல் போனால் விரக்தி அடைவார்கள். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், அத்துன்யா சிஜ்னுல் முஃமின் வ ஜன்னத்துல் காஃபிர். இந்த உலகம் சிஜ்னுல் முஃமின், சிஜ்ன் என்றால் பிரிசன், சிறைக்கூடம், சிறைச்சாலை. மூமின்களுக்கு சிறைக்கூடமாகும். வ ஜன்னத்துல் காஃபிர், காஃபிருக்கு சுவர்க்கமாகும். சுபஹானல்லாஹ். அப்ப இந்த உலகத்தை அனுபவிக்க எண்ணுகிறவன் ஒரு மூமினாக இருக்க முடியாது.
ஆனால் இன்று நிலைமை தலைகீழாக இருப்பதை நாம் பார்க்கிறோம். மோமின்கள் சரியாக இந்த உலகத்தின் உண்மை நிலையை புரியாத காரணத்தினால் இந்த உலகத்தில் உள்ள இன்பங்கள் ஏமாற்றக்கூடியவை. எனவே அந்த இன்பங்களை அனுபவிக்கிற போது அல்லாஹுடைய வழிகாட்டல்களுக்கு ஏற்ப இஸ்லாமிய வரையறைகளுக்கு உட்பட்ட நிலையில் இந்த இன்பங்களை நான் அனுபவிக்க வேண்டும் என்கிற அந்த மனநிலை இல்லாமல் திறந்த ஒரு நிலையில் முழுமையாக இந்த உலகத்தை அனுபவிக்க நினைக்கிறார்கள். அந்த மனநிலை ஜன்னத்துல் காஃபிர், காஃபிர்களுடைய மனநிலை என்பதை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார். குர்ஆனும் சொல்லுகிறது, காஃபிர்களுக்குத்தான் இந்த உலகம் அலங்காரமாக காட்டப்பட்டுள்ளது. அப்ப ஒரு மூமினுடைய பார்வையில் அன்புள்ள சகோதர சகோதரிகள், இந்த உலகம் அலங்காரமாக தெரியக்கூடாது. இப்ப நான் பார்க்கிற போது, நீங்கள் பார்க்கிற போது, இப்ப நம்மகிட்ட பொருளாதாரம் நிறைய வருகிறது, நம்ம நினைத்ததெல்லாம் கிடைக்கிறது என்று சொன்னால் நம்ம பயப்பட வேண்டும். பெரிய ஒரு சோதனைக்கு நாம் உள்ளாக்கப்படுகிறோமோ என்கிற அச்சம் நமக்கு வர வேண்டும். ஆனால் நம்ம பேராசை பிடித்து அலைகிறோம். கொஞ்சம் குறைக்கப்பட்டு விட்டால் தடுமாறுகிறோம். ஒரு நோய் வந்து விட்டால் அந்த நோய் உடனே குணமாக வேண்டும் என்ற அந்த மனநிலைக்கு தள்ளப்பட்டு விரக்தி அடைகிறோம். அல்லது என்ன ரூட்டாக இருந்தாலும் அந்த வழியில் சென்று அந்த நோயை குணப்படுத்த வேண்டும் என்று துடிக்கிறோம், பார்க்கிறோம். இந்த வகுப்பிலே நூற்றுக்கணக்கான சகோதர சகோதரிகள் கலந்திருக்கிறோம். ஆனால் கோடிக்கணக்கான மக்கள் தங்களை முஸ்லிம்கள் என்று சொல்லிக்கொண்டு உலகத்திலே வாழ்ந்து கொண்டு சுமார் 200 கோடி பேருக்கு மேல் வாழுகிறார்கள். இவர்களுடைய மனநிலைகளை நீங்கள் பாருங்கள். என்ன மனநிலையோடு நம்முடைய மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய முழு லட்சியமும் முழு டார்கெட்டும் உலகம் என்றால் அவர்களுக்கும் அல்லாஹுவை ஈமான் கொள்ளாதவர்களுக்கும் இடையில் உள்ள வித்தியாசம் என்ன? அல்லாஹ்வை ஈமான் கொள்ளாதவர்களும் முழுமையாக இந்த உலகத்தை அனுபவிக்க வேண்டும் என்று துடிக்கிறார்கள். பொருளாதாரமாக இருக்கலாம், பதவிகளாக இருக்கலாம், அல்லது வேறு சொகுசான அம்சங்களாக இருக்கலாம். அவற்றை அடைய வேண்டும் என்பதற்காக அவர்கள் விரும்பிய வழிகளெல்லாம் செல்கிறார்கள். இப்போ பொருளாதாரம் என்றால் தேவைப்பட்டால் கொள்ளையடிப்பார்கள், வட்டியோடு நெருக்கமான தொடர்பை வைத்திருக்கிறார்கள். இப்போ சிலரை நீங்கள் பார்த்தால், சிலர் இல்லை, அவர்களில் பலர் ஒரு கேபிட்டல் அவர்களிடம் கிடைத்து விட்டால் வங்கியில இன்வெஸ்ட் பண்ணுவது, வரக்கூடிய இன்ட்ரெஸ்டை எடுத்து சாப்பிட்டு கொண்டிருப்பது, அல்லது வேறு வட்டி வரக்கூடிய ரூட்டுகளில் இன்வெஸ்ட் பண்ணுவது. அப்போ அவர்கள் பார்க்க மாட்டார்கள், நான் பண்ணக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் வட்டி என்று தெரியும் அவர்களுக்கு. ஆனால் அவர்களுக்கு அது ஒரு மேட்டர் இல்லை.
அவர்களுக்கு பிரச்சனையும் இல்லை. ஏனென்றால் அவர்களுடைய பார்வையில் இது ஜன்னா. எனவே அவர்களுக்கு என்ன தேவைன்னா நிறைய பணம் தேவையே தவிர வருகிற ரூட் அவசியம் இல்லை. ஆனால் மூமின்களை பொறுத்தவரையில் இது சிறைக்கூடம் என்றால் ஒரு முஃமின் என்னுடைய பொருளாதாரம் வரக்கூடிய ரூட் ஹலாலா ஹராமா, அல்லாஹுக்கு பிடிக்குமா பிடிக்காதா பார்க்க வேண்டும். அதே போல ஒரு மனிதனுடைய ஆசை, அவனுடைய உடலியல் தேவை, அதை அடைந்து கொள்வது. இதில் நம்ம பார்க்கிறோம், கிளப்புகளுக்கு போவார்கள், புரோதல்ஸுக்கு போவார்கள், அல்லது லிவிங் டுகெதர் என்று வாழ்வார்கள், கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் என்று வைத்துக் கொள்வார்கள், அல்லது பாய் ஃப்ரெண்ட்ஸ் என்று வைத்துக் கொள்வார்கள், அல்லது LGBT அதை ஹலாலாக்கி கொண்டு ஆண்கள் ஆண்களோடும் பெண்கள் பெண்களோடும் உறவுகளை வைத்துக் கொள்வார்கள். இதெல்லாம் அவர்களுக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா அவர்களுடைய டார்கெட்டை அனுபவிப்பது தான். இந்த மனநிலைக்குள் ஒரு முஸ்லிம் என்று தன்னை அழைக்கிறவனும் மாட்டிக்கொள்கிறான் என்பதுதான் ஆச்சரியமானதாகும். இப்ப அன்புள்ள சகோதர சகோதரிகள், இந்த உலகத்தில் உண்மையிலேயே நிரந்தரமான இன்பங்கள் என்று சொல்ல எதுவும் இல்லை. இந்த உலகத்தில் இருக்கிற இன்பங்கள் எல்லாம் ஏமாற்றக்கூடியது. எனவே நம்முடைய டார்கெட் இந்த உலகத்தில் இன்பம் அனுபவிப்பதல்ல, இந்த உலகத்தை மறுமைக்கான விளைநிலமாக மாற்றுவது. இதை நாம எத்தனை பேர் சரியாக உள்வாங்குகிறோம் என்பதுதான் இங்குள்ள பிரச்சனையாகும். இதை சரியாக நாம் உள்வாங்கிக் கொண்டால் அல்ஹம்துலில்லாஹ் இந்த உலகத்தில் அழகாக பயணிக்கலாம். அல்லாஹ் சொல்லுகிறான், வலனபுலுவன்னக்கும், நிச்சயமாக நாம் உங்களை சோதிப்போம். எப்படி சோதிப்போம்? பிஷைஇ மினல் ஹவுஃப், பயத்தை கொண்டு சோதிப்போம். வல் ஜூ, பசியை கொண்டு சோதிப்போம். பயத்தை கொண்டு சோதிப்போம். பயம் இருக்கும், வாழும்போது ஏதாவது நடக்குமா, நம்முடைய அடிப்படை உரிமைகள் பறிக்கப்படுமா, நிம்மதியை இழந்து விடுவோமா, ஊரை விட்டு விரட்டப்படுவோமா. இப்போ பலஸ்தீனத்திலே வாழக்கூடிய அது போன்ற யுத்த சூழல்களில் வாழக்கூடிய மக்கள் எந்த நேரத்தில் பாம்பு விழும், எப்போது நாம் கொல்லப்படுவோம் என்ற பயம். சோதிப்போம். வலனபுலுவன்னக்கும் பிஷைஇ மினல் ஹவுஃப் வல் ஜூ, பசியை கொண்டு, வனக்ஸிம் மினல் அம்வால், பொருளாதாரத்தை குறைப்பது கொண்டு சோதிப்போம். பிஸ்னஸ் ப்ராஃபிட் அடைந்து கொண்டே இருக்கும், திடீரென அப்சைட் டவுன் ரிவர்ஸில் வரும், பிஸ்னஸ் ஃபுல் லாஸ்ட் ஆகும், கடனாகும், சோதனை. வனக்ஸி மினல் அம்வால் வல் அன்ஃபுஸ், நம்முடைய பாசத்திற்குரிய கணவன், அன்புக்குரிய மனைவி, நாம் ஆசையோடு பெற்றெடுத்த பிள்ளைகள், நம்முடைய பெற்றோர், நம்முடைய நெருக்கமான நண்பர்கள், உறவினர்கள் நம்மை விட்டு போய்க் கொண்டிருப்பார்கள்.
சோதனை. வனக்ஸி மினல் அன்ஃபுஸ் வஸ்ஸமராத், அதே போல விளைச்சல்களில் அழிவு, குறைவு. சில நேரங்களில் இப்போ நெல் உற்பத்தி செய்யக்கூடியவர்கள் விவசாயம் செய்வார்கள், நெல் விவசாயம் செய்வார்கள், நல்ல ப்ராஃபிட் கிடைக்கும். அதே விவசாய நிலமாக இருக்கும், அடுத்த தடவை விவசாயம் செய்வார்கள், லொஸ்ட் ஆகும். யார் ப்ராஃபிட்டை கொடுத்தது, யார் லொஸ்டை கொடுத்தது? நம்ம சபபுகளை பற்றி பேசுவோம். மழை பெய்யவில்லை என்று சொல்லுவோம், பூச்சி கிருமிகள் என்று சொல்லுவோம், அரசாங்கம் உதவி செய்யவில்லை என்று சபபுகள் சொல்லுவோம். ஆனால் உண்மையில் லாபத்தை தந்தது யார்? அல்லாஹ். நஷ்டமடைய வைத்திருப்பது யார்? அல்லாஹ். எதற்காக செய்கிறான்? சோதனை. வலனபுலுவன்னக்கும் பிஷைஇம் மினல் ஹௌஃப் வல் ஜூ வனக்ஸி மினல் அம்வால் வல் அன்ஃபுஸ் வல் தமராத். இப்ப இதைத்தான் அல்லாஹு தஆலா இங்கே சொல்லுகிறான். அம் ஹசிபுத்தும் அன் தத்ஹுலுல் ஜன்ன வலம்மா யஅதிக்கும் மஸலுல் லதீன ஹலோ மின் கப்லிக்கும். உங்களுக்கு முன்னால் இருந்தவர்களுக்கு வந்த சோதனைகள் வராமல், என்ன சோதனை? மஸ்ஸத்துஹுமுல் பஅஸா, அவர்களுக்கு பஞ்சம், பசி, வறுமை வந்தது. வத்தர்ரா, நோய்கள் ஏற்பட்டன. வசுல்சிலு, அவர்கள் ஆட்டுவிக்கப்பட்டார்கள். இப்படியான சோதனைகள் வராமல் சுவர்க்கம் செல்லலாம் என்று நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களா என்று கேட்கிறான். இதை குர்ஆனிலே இன்னும் சில இடங்களிலும் அல்லாஹு தஆலா வலியுறுத்துகிறார். உதாரணமாக சூரத்து ஆலு இம்ரான் 142வது வசனத்தில் அல்லாஹ் கேட்கிறான், அம் ஹசிபுத்தும் அன் தத்ஹுலுல் ஜன்ன வலம்மா யஅலமில்லாஹு அல்லதீன ஜாஹது மின்கும் வயஅலம ஸாபிரீன். உங்களில் யார் போராடுகிறார், ஜிஹாது நப்ஸ், தன்னுடைய நப்சோடு போராடுகிறார், யார் பொறுமையாக இருக்கிறார் என்பதை அல்லாஹு தஆலா அறியாமல் நீங்கள் சுவர்க்கம் செல்லலாம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களா? அப்ப போராட்டம், இந்த உலக வாழ்வு என்பது ஒரு ஸ்ட்ரகிளிங். அன்புள்ள சகோதர சகோதரர்களே, இதை நம்ம மனதில் ஸ்ட்ராங்காக பதிவு செய்ய வேண்டும். நான் சொகுசாக வாழ வேண்டும், நான் நினைப்பதெல்லாம் எனக்கு நிறைவேற வேண்டும், நான் கேட்பதெல்லாம் எனக்கு கொடுக்கப்பட வேண்டும், எனக்கு நோய் வரக்கூடாது, வறுமை வரக்கூடாது, வியாபாரத்தில் நஷ்டம் வரக்கூடாது, என்னை யாரும் பகைத்து கொள்ளக்கூடாது. என்ன சிந்தனை இது? இந்த சிந்தனை என்னிடம் வருகிறது என்று சொன்னால் நிச்சயமாக நான் இந்த உலகத்தை பற்றி சரியாக இன்னும் புரியவில்லை என்பதுதான் அர்த்தம். இந்த அடிப்படையில் நாம் பார்க்கிற போது அன்புள்ள சகோதர சகோதரர்களே, கிட்டத்தட்ட மெஜாரிட்டி மக்கள், பெரும்பாலான மக்கள் உலகத்தை புரியவில்லை, குர்ஆன் சுன்னாவை படிக்கவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும்.
அல்லாஹு தஆலா இங்கே சொல்கிறான், உங்களில் போராடக்கூடியவர்கள் யார்? போராட்டம் என்பது இந்த யுத்த களத்தில் இறங்கி போராடுவதை இங்கே குறிக்கவில்லை, மாறாக உள்ளத்தோடு போராடுவது. அதே போல அந்த போராட்டத்தில் யார் பொறுமையோடு இருக்கிறார்? உலகத்தில் போராட்டம், அந்த உலகம் ஒரு போராட்ட களம். இந்த போராட்டத்தில் பொறுமை தேவை. அதனால தான் நம்ம ஏற்கனவே ஓதி காண்பித்த வசனத்திலும் வபஷீர் ஸாபிரீன், பொறுமையோடு இருக்கிறவர்களுக்கு நபியை நீங்கள் நன்மாராயம் கூறுங்கள். பொறுமை என்றால் என்ன அர்த்தம்? பொறுமை என்றால் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நம்முடைய ஈமானை இழந்து விடாமல் இருப்பதுதான் பொறுமையாகும். எவ்வளவு கஷ்டம் வரலாம், எவ்வளவு நோய்கள் வரலாம், குடும்பத்தில் உள்ள அவ்வளவு பேருக்கும் பயங்கரமான நோய்கள் வரலாம், ஈமான் இழந்து விடக்கூடாது. கத்தர் அல்லாஹு வமா ஷாஅ ஃபஅல் என்பது உள்ளத்திலிருந்து நாவால் வர வேண்டும். அல்லாஹ் விதித்தது, அல்லாஹ் நாடியது நடந்திருக்கிறது. நம்முடைய உள்ளம் சந்தோஷப்பட வேண்டும். இதா அஹப் அல்லாஹு கௌமன் இப்தலாஹும், ஒரு சமூகத்தை அல்லாஹ் நேசித்தால் அவர்களை சோதிப்பான். அஷத்துன்னாசி பலா அன் அல் அம்பியா சும்மல் அம்சலு ஃபல் அம்சல், மிக கடுமையாக சோதிக்கப்பட்டவர்கள் நபிமார்கள், பிறகு அவர்களை போன்று ஈமானில் மார்க்கத்தில் பற்றோடு இருந்தவர்கள் கடுமையாக சோதிக்கப்பட்டார்கள். எனவே எனக்கு நோயா, என்னுடைய கணவனுக்கு நோயா, என்னுடைய மனைவிக்கு நோயா, என்னுடைய பெற்றோருக்கு நோயா, என்னுடைய பிள்ளைகளுக்கு நோயா, அல்ஹம்துலில்லாஹி அலா குல்லி ஹால். இது ஒரு பெரிய கிஃப்ட் எனக்கு. என்னுடைய ரப் என்னை நேசிப்பது எனக்கு தெரிகிறது என்று புரிந்து கொள்ள வேண்டுமே தவிர மனம் தளர்ந்து விரக்தி அடைந்து என்ன லைஃப், யா அல்லாஹ் என்னை மௌத்தாக்கி விடு, சூசைட் பண்ணலாமா, கஷ்டம் வருகிறது, துன்பம் வருகிறது, சோதனை வருகிறது. நம்முடைய மக்களில் நிறைய பேர் அவ்வப்போது யோசித்துக் கொள்கிறார்கள், நம்ம சூசைட் பண்ணினா என்ன, தற்கொலை செய்து கொண்டால் என்ன சொல்லுகிறார்கள், மனம் விட்டு சொல்லுகிறார்கள், நம்முடைய மார்க்கம் மட்டும் தடுக்கவில்லை என்றால் நான் சூசைட் பண்ணியிருப்பேன் என்று. என்ன கதை இது? என்ன பேச்சு இது? ஒரு மூமினிடத்தில் இப்படி ஒரு மனநிலை எப்படி வர முடியும்? என்ன சோதனையாக இருக்கலாம், தொடர்ந்து வரலாம், பிறந்ததிலிருந்து சோதனையாக இருக்கலாம். ஆனால் ஒரு முஃமின் பொறுமையோடு இருக்க வேண்டும். அல்லாஹ் எனக்கு நன்மையை நாடி இருக்கிறான், நலவை நாடி இருக்கிறான், அல்லாஹ் என்னை டெஸ்டிங் செய்கிறான். அடுத்த வசனம் ஒன்று பாருங்கள். சூரத்துல் அன்கபூத் 2, 3வது வசனங்களில் அல்லாஹ் சொல்லுகிறான், அஹசிபன் நாசு அன் யுத்ரகு அன் யகூலு ஆமன்னா வஹும் லா யுஃப்தனூன்.
ஈமான் கொண்டு விட்டோம் என்று சொன்னால் சோதிக்காமல் சோதிக்கப்படாமல் விடப்படுவோம் என்று அவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்களா? வலகத் ஃபதன்னல்லதீன மின் கப்லிஹிம், அவர்களுக்கு முன்னால் உள்ளவர்களை நாம் சோதித்திருக்கிறோம். ஃபலயஅலமன்ன அல்லாஹு அல்லதீன ஸதகு வலயஅலமன்னல் காதிபீன். இந்த சோதனையை அல்லாஹ் எதற்கு அல்லாஹ் சொல்லுகிறான், சோதனையை தருகிறவன் அல்லாஹ். அந்த அல்லாஹ் சொல்லுகிறான், இந்த சோதனையை நாம் கொடுப்பது யார் உண்மையாளர் யார் பொய்யர் என்பதை அடையாளம் காண்பதற்காக. சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் நம் எல்லோரையும் உறுதிப்படுத்த வேண்டும். இப்போ அல்லாஹு தஆலா இந்த சோதனைகளை தருவது, அது எப்படிப்பட்ட டிஃப்ரெண்டான சோதனைகளாக இருக்கலாம். நம்ம ஒரு ஒரு கட்டத்தில் சொல்லுவோம், தலைவலியும் காய்ச்சலும் தனக்கு வந்தால் தான் தெரியும் என்று சொல்லுவோம். என்னத்துக்கு என்றால் ஒரு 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 என்னால் அதை தாங்க முடியாது. நீங்கள் அட்வைஸ் பண்ணுறது ஈஸி, கவுன்சிலிங் செய்வது ஈஸி, உங்களுக்கு அனுபவிப்பது நான் இல்லை. சகோதர சகோதரிகளே, சரியான ஈமான், சரியான அகீதா நம்முடைய உள்ளங்களில் இருந்தால் இந்த உலக வாழ்க்கையை பற்றிய சரியான புரிதல் நமக்கு இருக்கும். அதனுடைய மீனிங் வந்து நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டாம், இந்த உலகத்தில் உள்ள ஹலாலான இன்பங்களை அனுபவிக்க வேண்டாம் என்று பேசுகிறோம் என்று இல்லை. வீடு கட்டுங்கள், நல்ல வாகனங்கள் வாங்குங்கள், நல்ல ட்ரெஸ் பண்ணுங்கள், நல்ல ஜுவல்லரி அணியுங்கள், நல்லா சாப்பிடுங்கள், நல்லா கொடுங்கள், நல்ல முறையிலே பிள்ளைகளை படிக்க வையுங்கள், அவர்களை டாக்டர் ஆக்குங்கள், என்ஜினியர் ஆக்குங்கள், பெரிய பெரிய சயின்டிஸ்டுகளாக ஆக்குங்கள். ஆனால் நம்முடைய மனம் என்ன சொல்லணும் என்றால், இதுக்கு ஒரு லிமிட் இருக்கிறது, இந்த லிமிட்டை தாண்டி நான் போகக்கூடாது, இந்த லிமிட்டை தாண்டி நான் போகக்கூடாது என்றால் ஒன்றும் இல்லை சகோதரர்களே. உலகத்தில் கடைசியில் என்ன சொல்லுங்க, இறுதி கட்டத்தை சொல்லுங்கள். ஒரு இந்த காலையிலே ஒரு சின்ன கிளிப் கேட்டேன். அதிலே ஒருவர் பேசுகிறார். ஒரு மன்னர் அல்லது அந்த ஊரில் உள்ள ஒரு பெரிய முக்கிய பிரமுகர் ஒரு நாள் ஒரு வழியால் வரும்போது அவருடைய செருப்பு அறுந்து விட்டது. எனவே என்னுடைய செருப்பை உங்களுடைய வீட்டில் வைத்து விட்டு போகலாமா என்று அவடத்தில் இருந்த ஒரு வீட்டில் கேட்டபோது அவர்கள் வரவேற்று மகிழ்ச்சியோடு அந்த பிரமுகருக்கு இடம் கொடுத்து செருப்பை வைக்கிறார்கள். பிறகு சில நாட்கள் கழித்து அவர் இறந்து விட்டார். அவருடைய உடலை கொண்டு வருகிறார். அவர் செருப்பை கழட்டி வைக்கிற நேரமும் கடுமையாக மழை பெய்தது. அவர் உள்ளே போய் செருப்பை கழட்டி வச்சுட்டு அப்படி வீட்டை போயிட்டார். திரும்ப வரும்போது அவருடைய பொடி, அவருடைய பிரேதம் கொண்டு வரப்படும் போது மழை பெய்கிறது.
அப்போ அதே வீட்டில் கேட்கிறார்கள், இந்த பிரேதத்தை உங்களுடைய வீட்டில் யாரபடியோ வேண்டாம் என்று சொல்கிறார்கள். இப்போ மரணித்த பிறகு ஒருவருடைய பேரை சொல்லி சொல்றல்ல, ஜனாசான்னு நம்ம சொல்லுவோம், மையத்துன்னு சொல்லுவோம். அதை எப்படி டீல் பண்ணுறாங்கன்னு பாருங்க. எனவே அன்புள்ள சகோதரர்களே, அதில் ஒரு அந்த மையத் நம்முடைய பார்வையில் முஸ்லிம்களுடைய நிலைப்பாட்டில் ஒரு பெண்ணாக இருந்தால் காதில் ஒரு சின்ன ஒரு நகை இருந்தால் கூட கழட்டி எடுத்து விடுவார்கள். ஒரு சின்ன மோதிரம், வெள்ளி மோதிரம் ஒருவர் அணிந்திருந்தால் கூட கழட்டி எடுத்து விடுவார்கள். ஒரு துண்டு துணி கூட இல்லை. இதுதான் லைஃப். ஆனால் அவர் அக்கவுண்டில் கோடிக்கணக்கில் இருக்கிறது. மூத்தா இருக்கிறவருடைய அக்கவுண்டில் கோடிக்கணக்கில் லிக்யூட்டாக கேஸ் இருக்கிறது. அவருடைய பேரில் நிறைய அசட்ஸ் இருக்கின்றன. ஆனால் ஒரு ஃபாய்தா இல்லை. சுப்ஹானல்லாஹ். எனவே இதை நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகம் ஏமாற்றக்கூடியது. இந்த உலகத்தில் அந்த ஏமாற்றத்திற்கு உள்ளாகாமல் உலகத்தை அனுபவித்துக் கொண்டு அல்லாஹுடைய திருப்தியை பெற்று உண்மையாளர்களாக, நம்முடைய ஈமானில் உண்மையாளர்களாக நாம் இருக்க வேண்டும் என்கிற அந்த முக்கியமான செய்தியை குர்ஆன் நமக்கு இங்கே சொல்வதை நம்ம கவனிக்க வேண்டும். குறிப்பாக முஃமினாக வாழ வேண்டும் என்றால், மறுமையிலே சுவர்க்கம் அடைய வேண்டும் என்றால் சோதனைகளை ஃபேஸ் பண்ணித்தான் ஆக வேண்டும். அதே நேரத்தில் அல்லாஹ் கடைசியாக இந்த வசனத்தில் சொல்கிறான், அலா இன்ன நஸ்ருல்லாஹி கரீப், அல்லாஹுடைய உதவி நெருக்கமாக இருக்கிறது. இப்போ எதிரிகள் அடிக்கிறார்கள், நிறைய சோதனைகள், நிறைய வறுமை, நிறைய கஷ்டம், நிறைய நோய், எந்த நேரம் பார்த்தாலும் பிரச்சினை என்று இருந்தாலும் நீங்கள் ஈமானோடு இருந்தால் மூமின்களே நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், அலா இன்ன நஸ்ருல்லாஹி கரீப், அல்லாஹுடைய உதவி நெருக்கமாக இருக்கிறது. நம்பிக்கையோடு இருந்தால் பாசிட்டிவ் திங்கிங், இது ஒரு நல்ல சிந்தனை. இந்த சிந்தனையோடு மூமின் வாழ வேண்டும். சூரத்து காஃபிர் 51வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான். சூரத்து காஃபிர் 51வது வசனத்தில், இன்னா லனன்சுரு ருசுலனா வல்லதீன ஆமனு ஃபில் ஹயாத்தி துன்யா வ யௌம யகூமுல் அஷ்ஹாத். இந்த உலகத்திலும் மறுமையிலும் ரசூல்மார்களுக்கும் மூமின்களுக்கும் நிச்சயமாக நாம் உதவுவோம், உதவி செய்வோம் என்று அல்லாஹ் சொல்கிறான். அதே போல சூரத்துல் முஜாதிலா 21வது வசனத்தில், கதபல்லாஹு லஅக்லிபன்ன அன வ ருசுலி, நானும் என்னுடைய தூதர்களும் நிச்சயமாக ஜெயிப்போம் என்பதை நான் விதியாக்கி உள்ளேன் என்று அல்லாஹ் சொல்கிறான்.
இப்ப நமக்குரிய உதவி எங்கிருந்து வர வேண்டும்? ஒமன் நஸ்ரு இல்லா மின் இந்தில்லா. சூரத்து ஆல இம்ரான் 126 வசனத்தில் சொல்றான், உதவி அல்லாஹ்விடமிருந்து தான் வர வேண்டும். நிச்சயமாக வரும். அலா இன்ன நஸ்ரல்லாஹி கரீப். அது பலஸ்தீனாக இருக்கலாம், காஷ்மீராக இருக்கலாம், இந்தியாவாக இருக்கலாம், எந்த ஒரு நாடாக இருக்கலாம், அல்லாஹுடைய உதவி நெருக்கமாக இருக்கிறது. எந்த நாட்டில் வாழுகிற ஒரு முஸ்லிமாக இருக்கலாம், அந்த முஸ்லிமுக்குரிய அல்லாஹுடைய உதவி நெருக்கமாக இருக்கிறது என்று நான் சொன்னால் அல்லது வேறொருவர் சொன்னால் நம்ம யோசிக்கலாம், சந்தேகப்படலாம். ஆனால் படைத்த ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான், அலா இன்ன நஸ்ரல்லாஹி கரீப், நிச்சயமாக அல்லாஹுடைய உதவி நெருக்கமாக இருக்கிறது என்று சொல்கிறான். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த உலகம் சோதனை களம். மூமின்கள் இந்த உலகத்தை சோதனை களமாக பார்க்க வேண்டுமே தவிர சுவர்க்க பூங்காவாக இந்த உலகத்தை பார்க்கவே கூடாது. இதனுடைய அர்த்தம் உலகத்தில் ஹலாலாக அனுபவிக்க கூடாது என்பது அல்ல என்பதை நம்ம புரிந்து கொண்டு, சோதனைகள் கஷ்டங்கள் வரும்போது உள்ளம் சொல்ல வேண்டும், அலா இன்ன நஸ்ரல்லாஹி கரீப், அலா இன்ன நஸ்ரல்லாஹி கரீப், அலா இன்ன நஸ்ரல்லாஹி கரீப் என்று நம்முடைய உள்ளம் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா இந்த வசனத்தை சரியாக புரிந்து கொள்ள நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. அதன் அடிப்படையில் வாழ்ந்து மௌத்தாக அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் உதவி செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக.